ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கலாச்சாரத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய நிரந்தரமான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேருந்து லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. யூடியூப்பில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா டெலகிராம்லேயும் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் யூடியூப்பில் மிஸ் பண்ணிட்டாலும் டெலகிராமில் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ இந்த பதவிக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே பார்த்தீங்கன்னா தகுதியும் விருப்பமும் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கிற மாரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. தபால் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 30 நவம்பர் 2020. ஸோ அதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. டேட்டு பார்த்தீங்கன்னா 31/10/2020. ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 மந்த்து கிட்ட பார்த்தீங்கன்னா டைம் வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25,500லேருந்து 81,100 வரை வந்து தராங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல சம்பளம் தான் தராங்க. ஸோ அதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமிலேருந்து இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எந்த அமைச்சகத்தின் கீழ் வரும்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர். ஸோ இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்கன்னா ஸ்டெனோகிராஃபர் கிரேடு 2. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃபீஸ் நியூ டெல்லி. ஸோ இந்த 2 வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி பார்த்தீங்கன்னா யூஆருக்கு கொடுத்துருக்குறாங்க. யூஆரில் வந்து ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்கதால அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். இன்னொரு வேகன்சி பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 25,500லிருந்து 81,100 வரை வந்து தராங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மெத்தட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், நேரடி ஆட்சேர்ப்பு தான். ஸோ இதற்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்.
12ஆம் வகுப்பு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். எனி டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். பிடெக் முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அனுபவம் பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்து இருக்க வேண்டும். இதர கூடுதல் தகுதிகளும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்சிட்ட பிறகு தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்டு செஞ்சிருங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து நியூ டெல்லி அட்ரஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த நியூ டெல்லி அட்ரஸுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்னைக்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா 30 நவம்பர் 2020க்குள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கிடைக்கிற மாரி அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ அதற்கான அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 31 அக்டோபர் 2020 அன்று பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து விண்ணப்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா என்வலப்பில் ஸோ அவங்க கொடுத்துருக்கிற மாரி மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. சரிங்களா? மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் வந்து மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதற்கான ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அது ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை முடிந்த வரைக்கும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும்.